பிஜேபி எந்த காலத்துல வரப்போகுது? ஏய், நான் செத்ததுக்கு அப்புறமும் வராதையா போய் சொல்கிறாடா, ஏமாத்துறாடா நாட்டை.
அவரை பொறுத்த வந்து அவரே ஒரு சின்ன.
இப்போ அதே இடத்துக்கு சீமான் வருவதாக வரு வரும்னு ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது.
அதை பற்றி நினைக்கிறேன், பிஜேபி தான் வரணும்.
புதிய தலைமுறை நியூஸ் சேனல் இருக்குல்ல, அதுலேருந்து ஒரு கருத்து கணிப்பு எடுத்தாங்கண்ணே. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்லிமெண்ட் எலெக்ஷனில் தமிழ்நாட்டில் ரெண்டாவது இடத்துக்கு பிஜேபி வந்துடும், பதினெட்டு சதவீதம் வாக்கு பெற்றோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அதிமுக முந்தி பிஜேபி ரெண்டாவது இடத்துக்கு வந்துருமா?
என்னுடைய கருத்து அதுதான், பிஜேபி தான் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
பிஜேபி தான் வரும்னு நினைக்கிறீங்களா? இல்லை, இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல மூணு சதவீத வாக்கு தான் அவங்க வாங்கினாங்க. இந்த தடவை
நிலைமை வேறு, இப்போ உள்ள நிலைமை வேறு. மோடிஜி அதிகப்பற்றா பெரிய லெவலில் இருக்கார். இப்போ மூணாவது முறை அவர் தான் பிரதமராக போகிறாரு. அதனால் இன்றைக்கி அவர் தான் இன்றைக்கி தமிழ்நாட்டுக்கு அவர் வந்தால் தான் திருப்பி நம்மளோட தமிழ்நாட்டை அங்கேயுடைய பொருளாதாரங்களை வாங்கி நமக்கு நல்லா ஒரு தமிழ்நாட்டை சிறப்பிக்கப்படும். அங்கே வேறு இங்கே வேறு ஆட்சி இருந்துக்கிட்டு இருந்தால் நம்மளுடைய சிறப்பு ஒன்றும் சிறப்பாக இருக்காது. தமிழ்நாடு பின்னாடி தான் போயிட்டே இருக்கும். வேறு யார் ஆட்சி அமைச்சாலும் எந்த ஒரு நிலைமையும் வராது.
இல்லை, திமுக முந்தி அவங்களால இந்த இடத்துல சீட்டு பிடிச்சிட முடியும்னு நினைக்கிறீங்களா?
மக்களுடைய கருத்துலாம் இருக்குது. ஆனால் பிஜேபி நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது எங்களுடைய கருத்து. கண்டிப்பாக
நாம் தமிழர் பற்றி என்ன நினைக்கிறீங்க?
நாம் தமிழர் சும்மா சும்மா பேருக்கு கத்திட்டு போக வேண்டியதான்.
நான் அவங்க மாநில உரிமையை பற்றிலாம் பேசுகிறாங்க.
அதெல்லாம் சொல்லுவாங்க, சொல்லி பேருக்கு பேர் கத்திட்டு போக வேண்டியதுதானே அவங்களாம். இது பிஜேபி இந்த பயணம் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. மேலாக பிஜேபி அவருடைய பிரதமர். தமிழ்நாடும் கிட்டத்தட்ட நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இப்போ கூட்டணியும் எப்படி அமைய போகுது எப்படிங்கிறது தெரியலை. இருந்தாலும் அந்த வாய்ப்பு இன்றைக்கி ரெண்டாவது இடத்துக்கு வர்றதுக்குரிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு இப்போ பார்லிமெண்ட் எலெக்ஷன் வருதுல்ல, அதுக்கு புதிய தலைமுறை கருத்து கணிப்பு நடத்தினாங்க.
ஆமாம், சரி,
அந்த கருத்து கணிப்புல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதிமுகவுக்கு முன்னாடியே பிஜேபி வந்துடும், பிஜேபி ரெண்டாவது இடத்துக்கு வந்துடும், தமிழ்நாட்டில் ரெண்டாவது இடத்துக்கு வந்துடும் அப்படின்னு சொல்கிறா.
ம் சரி,
அதை பற்றி நீ என்ன நினைக்கிறீங்க?
அதை பற்றி நினைக்கிறேன், பிஜேபி தான் வரணும். அதான் நல்லா இருக்குது, பிஜேபி தான் வரணும் தமிழ்நாட்டில்.
இல்லை, போன தடவை வந்து மூணு சதவீதம் ஓட்டு தான் பெற்றிருந்தாங்க. இந்த தடவை வந்துருவாளா ஒரு ரெண்டாவது இடத்துக்கு?
வரணும், ரெண்டாவது கண்டிப்பாக வரணும், வருவாங்க.
பிஜேபி தான் வருவாங்க சொல்றீங்களா?
ஆமாம்.
அதிமுக பிஜேபி முந்தி ரெண்டாயிரத்துக்கு வந்துருமா?
இல்லை, அதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன் வரலைன்னா, எதுக்கு வராதுன்னா, ADMK வந்து ஒரு பழம்பெரும் கட்சிங்க, அதனால் அதுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ADMK தான் மெயின் மெயின் DMK இப்படி தான் மாறி மாறி தான் வரும். பிஜேபிங்கிறது வந்து இங்கே நிரந்தரம் இல்லாத ஒரு கட்சி மாதிரி தான் வரும், சும்மா போவோம், நாலு பேர் ஓட்டு போடுவாங்க, பண்ணுவாங்க. அது விளம்பரம் சொல்லுவாங்க, விளம்பரம் தான் இருக்கும், வேறு மற்றபடிக்கு எதுவுமே இருக்காது. ரெண்டு கட்சிக்கு தான் மாற்றி மாற்றி போடுவாங்க. நான்
இப்போ பிஜேபி வளர்ந்த மாதிரி ஒரு பிம்பம் கட்டமைச்சிட்டு இருக்கு.
இல்லை, அது வந் வந்திருக்கலாம். எனக்கு தெரிஞ்சிட்டு சீமான் இந்த மாதிரி ஒரு கட்சியில் இங்கே வரலாம்
ம் இப்போ இப்போ ரெண்டாவது இடத்துக்கு சீமான் வரலான்னு சொல்றீங்க.
வரலாம் வரலாம்.
இப்போ சின்னத்தை வேற அவங்கள்ட்ட வந்து பறிச்சிட்டாங்க, அதை பற்றி என்ன?
அது ஒரு பெரிய ஒரு மாற்றம் இல்லை. எல்லாம் இளைஞர்கள் தானே, இளைஞர்களுக்கு எல்லாமே தெரியும், படித்தவங்களுக்கு எல்லாமே தெரியும். மாற்றம் வேணும் அப்படிங்கிற போது சீமானுக்கு போட்டால் நல்லது. மற்ற பிஜேபிங்கிறது எப்படி சொல்கிறது, மத்திய இதாக இருந்தாலும் நம்ம லோக்கலில் வந்து
நம்ம மாநில கட்சிகள்
அதை தான் நல்லது நமக்கு. அதனால் இது வந்து அவங்களுக்கு உள்ளத உள்ளதே, ஆனால் நமக்கு செய்யலை இல்லை சரியான முறையில்.
ம்
இப்போ இப்போ நம்ம தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க தானே ஆகணும்.
ம்
அதனால் சீமான் வந்தால் ஓகே இந்த டைம். ஆனால் ரெண்டாவது அதுதான் வரும்.
சரி சரி. ஏடிஎம்கேவை பிஜேபி முந்தி பிஜேபி ரெண்டாவது இடத்துக்கு வந்துருமா, இல்லை ADMK தான் ரெண்டாவது?
பிஜேபி வாரது நம்ம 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 இதை பொறுத்தவரை வாரது கஷ்டம், வராது.
ம்
ம்
ADMK தான் ரெண்டாவது இடத்துக்கு வந்துடும் சொல்றீங்க.
ஆமாம், ஆ பிஜேபி வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை, வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
பிஜேபி வர. ம் நாம் தமிழரை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
ஆமாம், நாம் நாம் தமிழர் நல்லா க அருமையாக பேசுகிறாரு, கேட்குறோம். செயல்பாடும் அதே மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும்.
ம்
பேசுகிறோம், பேசுகிறதோட மாத்திரம் தொண்டை இதை மேடை வச்சு கூட இருந்தால் மாத்திரம் சரியாக வராது. செயல்பாடும் அதே மாதிரி இருக்கணும்ல.
ம்
இப்போ பொதுவாக என்னுடைய கருத்தை சொல்கிறேன். அதான் பேசுறது கேட்குறதுக்கு நல்லா தான் இது இது அதே மாதிரி செயல்பாடும் அதே மாதிரி இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும்.
சரி
அதுதான் என்னுடைய கருத்து.
சரி. நான் அதிமுக முந்தி பிஜேபி ரெண்டாவது இடத்துக்கு வந்துடும், பிஜேபி தமிழ்நாட்டுக்குள்ள வளர்ந்துரும் வளர்ந்துருக்கு அப்படின்னு புதிய தலைமுறை ஒரு கருத்து கணிப்பு எடுத்திருக்காங்க. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அது வந்து பாரதிய ஜனதா தான் சொல்றியா?
ஆ
பாரதிய ஜனதா வந்து வர்றதுக்கு வாய்ப்பு மிக குறைவு.
ம்
இப்போ அதே இடத்துக்கு சீமான் வருவதாக வரு வரும்னு ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது.
ரெண்டாவது இடத்துக்கு
ரெண்டாவது இடத்துக்கு வந்துடலாம். இல்லைன்னா ADMK வந்து மூணாவது இடத்துல அது வந்துடும். மொதல் ஏழு சதவீதத்தை விட இப்போ ஒரு பத்து சதவீதம் பதினொன்று தொடுங்கிற நம்பிக்கை இருக்குது.
இப்போ நான் அதான் அதான் அப்படி நான் பேசுகிறேன்.
நான் சீமான். ஆமாம்.
ஆ
நான் வந்து காங்கிரஸ் DMK தான் வரும்னு நான் நம்பிக்கை இருக்கேன்.
இல்லை, அதான் வரும். ஆனால் ரெண்டாவது இடத்துக்கு பிஜேபி வந்துடும் சொல்கிறாங்க தமிழ்நாட்டுக்குள்ள.
வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது.
அதிமுக முந்தி.
அதிமுக முந்தி எதிர்கட்சியாக இருந்தாலும் வந்து இது அமமுக இவங்கெல்லாம் ஒன்று சேர்றா பாருங்க, அதனால கூட்டணினால வாய்ப்பு இருக்குது.
இப்போ அதிமுக ஆளுங்கட்சியா எதுக்கு எதிர்கட்சியா இருந்திருக்கு? ம் கூட்டணியினால கூட்டணியினால வாய்ப்பு இருக்குன்னு சொல்றீங்க.
வாய்ப்பு வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது இடத்துக்கு வாய்ப்பு இருக்குது.
பிஜேபி ரெண்டாவது இடத்துக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம்
அதிமுக வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு ரெண்டாவது இடத்துக்கு. ஆனால் ஃபஸ்ட்டு திமுக காங்கிரஸ் தான் வரும்,
ஃபஸ்ட்டு திமுக தான் வரும். ரெண்டாவது இடத்துக்கு வந்து பிஜேபி வராதுன்னு சொல்றீங்க.
பிஜேபி வராது.
ஆனால் இவங்களோட கருத்து கணிப்பு ரெண்டாவது இடத்துக்கு வந்துடும், பதினெட்டு சதவீதம் வாங்கிடும் அப்படின்னு சொல்கிறாங்க.
இல்லை, அப்படி கிடையாது. ரெண்டாவது இடத்துக்கு அதிமுக வரும், பிஜேபி கொஞ்சம் மூணாவது இடமா தான் வரும், வாய்ப்பு உண்டு அது தெரிஞ்சு.
சரி, நாம் தமிழரை பற்றி
நாம் தமிழரை பற்றி இருக்காங்க, ஆனால் அவ்வளோக்கு வரக்கு வாய்ப்பு கிடையாது, சுத்தமாக வாய்ப்பு கிடையாது.
ம் இப்போ பிஜேபி அதிமுக முந்தி ரெண்டாவது இடத்துக்கு வந்துடும் நினைக்கிறீங்களா?
வரவே வராதுப்பா, வரவே முடியாது, வரவே முடியாது.
ம் வாய்ப்பு இல்லை.
அதெல்லாம் சும்மா.
இப்போ நிறைய பேர் நான் கேட்கும்போது சொல்கிறாங்க கூட்டணியை வச்சு தான் ரெண்டாவது இடம்,
ஆமாம், ADMK யோட இருந்ததுனால தான் அந்த ரெண்டாவது இடத்துக்கு வந்த சீட்டை பிடிச்சாங்க கோயம்புத்தூரில். இல்லாட்டி வரவே முடியாது, வரவே முடியாது.
வரவே முடியாது. இப்போ இந்த இப்போ வந்து இப்போ வந்து ADMK கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இல்லை, பிஜேபி தான் வந்துடும் அப்படின்னு கொஞ்சம் நிறைய பேர் சொல்கிறாங்க. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
பிஜேபி எந்த காலத்துலேயும் வரப்போகுது? ஏய், நான் செத்ததுக்கு அப்புறமும் வராதையா இந்த நாட்டில்.
பிஜேபி தமிழ்நாட்டில் வரவே முடியாது. இன்னும் இந்தியாவிலே வராதுடா. நான் இப்போ சொல்கிறேன், இந்தியாவிலே வராது. ஊழலில் மாபெரும் கட்சி அதுதான்,
இல்லை, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மறுபடியும் மீண்டும் மோடி தான் வர போகிறாரு,
வரவே முடியாது. கண் கண்டிப்பாக காங்கிரஸ் கூட்டணியாக வரும், இந்திய கூட்டணியாக வரும்.
காங்கிரஸ் வந்துடும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்தியா கூட்டணி. ம் சரி, இப்போ தமிழ்நாட்டில் நாம் தமிழரை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அவன் கிடக்கிறேன், அது ஒரு குப்பை. அவனை பற்றி பேசுகிறதுக்கு விரும்பல. அவன் வந்து எப்படின்னா, விடுதலை புலிகளை வச்சுக்கிட்டு இங்கே என்ன நீ பேசிக்கிட்டு இருக்கிற? ஈழத்தமிழர்கிட்ட போனியா அப்பா, அவங்க சண்டை உடையில நீ போயிருக்கணும், சட்டை ஓட்ட அங்கே அங்கே செத்துருக்கணும்ல நீ. ஆமை கறி தின்னே, இந்த கறியை தின்னே, அந்த கறியை தின்னு பொய் சொல்கிறான்டா, ஏமாத்துறாடா நாட்டை.
பிஜேபி வந்து அதிமுக முந்திட்டு ரெண்டாவது இடத்துக்கு வந்துடும். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் எலெக்ஷன் நடந்துச்சுல, அப்போ மூணு சதவீத ஓட்டு தான் அவங்க தமிழ்நாட்டில் வாங்கியிருந்தாங்க. இந்திய அளவில் வந்துருவாங்க, ஆனால் தமிழ்நாட்டில் பிஜேபி ரெண்டாவது இடத்துக்கு வந்துடும், பதினெட்டு சதவீதம் வாங்கிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அது எப்படிங்கிறது தெரியல. ஏன்னா ஒவ்வொரு ஆளோட மனநிலை எப்படி இருக்குன்னு தெரியல.
இல்லை, உங்களுக்கு ஒன்று தோணும்ல, இது அதிமுக முந்திருமா பிஜேபி அப்படின்னு தோணும்ல?
பிஜேபி முந்துமா என்னங்கிறது தெரியல. ஆனால் நம்மளோட வந்து ஆதரவு வந்து நாம் தமிழருக்கு
நாம் தமிழர் இப்போ நாம் தமிழர் நல்லா வாக்கு சதவீதம் வாங்குவாங்க அந்த எலெக்ஷனில்.
வாங்குவாங்கன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது.
ம் இப்போ சின்னத்தை வேற பறிச்சிட்டாங்க.
சின்னத்தை பறிச்சிட்டாங்க, அது வந்து பெரிய இழப்பு இல்லை. புரிஞ்சவங்க இளைஞர்களுக்கு வந்து எந்த சின்னம் கொடுத்தாலும் தெரிஞ்சிடும். அதில் ஒரு பாதிப்பு என்னென்னா, அந்த இது முதியோர்களுக்கு தான் கொஞ்சம் தெரியாது. மற்றபடிக்கு சின்னம் வந்து எல்லா எல்லா கட்சிக்குமே பறிச்சிருந்தா அது பிரச்சனை இல்லை. ஆனால் நாம் தமிழருக்கு மட்டும் குறிப்பாக அது வந்து சின்னத்தை முடக்கிறாங்க. அது ஒரு வருத்தமாகவும் இருக்குது.
அது பிஜேபியோட சதின்னு தான் நினைக்கிறீங்களா?
ஆமாம்.
இப்போ ரெண்டாவது இடத்துக்கு பிஜேபி வந்துடும் சொல்கிறாங்க.
வராத வாய்ப்பு இல்லை.
இப்போ ரெண்டா அதிமுக முந்திட்டு பிஜேபி வந்துடும் சொல்கிறாங்க.
ஆஹா, அது பன்னீர்செல்வம் வந்து இங்கே கூட்டணி சேர்ந்துருக்காப்புல. ஆனால் கொங்கு பெல்ட்டு ஃபுல்லாக வந்து அதிமுக தான் இருக்குது.
கொங்கு பெல்ட் ஃபுல்லாக அதிமுக தான். அப்போ ரெண்டாவது இடத்துக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்றீங்க.
வாய்ப்பு இல்லை.
சரி,
பிஜேபிக்கு வந்து இங்கே தேவர் சமுதாயத்தில் வந்து DMK ஓட்டு பாதி ஓட்டு பிரிச்சிடும், புரியுதா? இங்கே உடையார் ஓட்டு பாதி ஓட்டு வந்து பிரிச்சிடும். அப்படிங்கும்போது ADMK கொங்கு பெல்ட்டில் அறுபது சீட்டு இருக்குது, ஐம்பத்தஞ்சு சீட்டு வச்சுருக்காங்க. அப்படிங்கும்போது இதுதான் ரெண்டாவது எடுத்து வரும், ADMK தான் ரெண்டாவது எடுத்து வரும். பிஜேபி வர வாய்ப்பு இல்லை. வேணா நாம் தமிழர் வேணால் ஒரு அரை பர்சன்டேஜ் கம்மியாக
கம்மியாகும்னு சொல்கிறீங்களா?
பொய்யா பேசுகிறாரு அவர்.
அதிமுக தான் வரும். ஏன்னா பிஜேபிக்கு இங்கே வாய்ப்பு கம்மி ஆமாம்.
கம்மி. ஆனால் இப்போ பிஜேபி வளர்ந்த மாதிரி ஒரு பிம்பத்தை கட்டமைச்சுக்கிட்டு இருக்காங்க, அதை பற்றி என்ன நினைக்கிறோம்?
அது வந்து குளத்துக்குள்ளே தாமரை மலர்ற மாதிரி தான் தெரியும். ஆனால் அவ்வளோ சீக்கிரம் மலர்ந்து வந்துடாது.
ADMK தான் ரெண்டாவது இடத்துக்கு வரணும்.
ADMK தான்.
நாம் தமிழரை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
நாம் தமிழர் சீமான் அண்ணே ஒரு நல்ல ரெண்டு கட்சிக்கும் ஒரு நல்ல முன் உதாரணம். ஏன்னா அரசியலை பற்றி இந்த ரெண்டு கட்சிக்கும் வெளிப்படையாக பேச தெரியலை. அவங்க நல்ல ஒரு ஸ்பீச் உண்டு. அதனால் இளைஞர்கள் மத்தியில் வந்து அண்ணன் சீமானை சொல்லலாம்.
அப்போ அவரோட வாக்கு சதவீதம் இந்த தடவை கூடிருன்னு நினைக்கிறீங்களா?
கூடும் வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பு இருக்குது.
ம்.
ரெண்டு கட்சி இது இப்போ அஞ்சு வருஷம் இது அஞ்சு வருஷம் இப்படியே மாற்றி மாற்றி தானே வந்துக்கிட்டு இருக்கு. ஒரு வாய்ப்பு அவருக்கும் கொடுத்தா நல்லது தான்.
இப்போ விவசாய சின்னத்தை வேற பறிச்சிட்டாங்களே, அதனால ஏதாவது பாதிப்பு வரும்னு நினைக்கிறீங்களா?
விவசாய சின்ன வந்து பறிக்கிறது வந்து எப்படி சொல்கிறது, அவரை பொறுத்தவரை வந்து அவரே ஒரு சின்னம் தான்.
அவரே ஒரு சின்ன அவரை வச்சே ஜெயிச்சிடணும்.
ஆமாம், அவர் அவரோட ஸ்பீச்சும் அவரோட முகமே ஒரு சின்னம் தான்.
சரி சரி, நன்றிண்ணே. இடத்துக்கு பிஜேபி வந்துடும், அதிமுக முந்திட்டு பிஜேபி வந்து DMK தான் ஜெயிக்க போகுது தமிழ்நாட்டில். ஆனால் ரெண்டாவது இடத்துக்கு பிஜேபி வந்துடும், அதிமுக முந்திரும் அப்படின்னு சொல்கிறாங்களே, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அதுக்கு பற்றி என்ன நினைக்கிறதுனா, அது சாஸ் அது பிஜேபி அவர் ரெண்டாவது இடத்துக்கு வர்றதுக்கு சாத்தியம் இல்லைன்னு நினைக்கிறான்.
இல்லை உங்களுக்கு சாத்தியம் இல்லைன்னு நினைக்கிறேன். அதிமுக தான் ரெண்டாவது இடத்துக்கு வரணும்.
அதிமுகவும் ரெண்டாவது இடத்துக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
அப்போ ரெண்டாவது இடத்துக்கு யார் வருவான்னு நினைக்கிறேன்?
ரெண்டாவது இடத்துக்கு யார் வர்றதுன்னா, ஃபஸ்ட் இடம் DMK, ரெண்டாவது இடம் வந்தால் பிஜேபி தான் வரலாம், வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, கூட்டணியை பொறுத்து இருக்குது. ஆனால் ADMK வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை ரெண்டாவது இடத்துக்கு.
இல்லை அவங்க தான் எதிர்கட்சியாக இருக்காங்க, அவங்க ரெண்டாவது இடத்துக்கு வர முடியாதுன்னு நினைக்கிறீங்களா?
எதிர்கட்சியாக இருந்தாலும் அவங்க பிழை பெற்றிருக்காங்கல்ல, அவங்க என்ன ஒன்றும் அவ்வளோவா பிரகாசமாக இல்லை ரெண்டாவது இடத்துக்கு என்னை பொறுத்தளவு கருத்துக்கு.
இப்போ கூட்டணியை பொறுத்ததே ரெண்டாவது இடம் சொல்றீங்க.
ஆமாம், கூட்டணியை பொறுத்து தான் ரெண்டாவது இடத்துக்கு நான் கருத்து.
சரிண்ணே.
யாரோ நல்லது செய்கிறவங்க வந்தால் போதும் நாட்டுக்கு. ஆமாம், அவ்வளோதான்.
அது எந்த கட்சியாக இருந்தாலும் பரவாயில்ல, நல்லது செஞ்சால் போதும்.
எந்த கட்சியாக இருந்தாலும் பரவாயில்ல, கட்சியெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லது செஞ்சவங்க வந்தாங்கன்னா போதும் நாட்டுக்கு.
யார் வந்து எதுக்கு நம்ம கஷ்டப்படுறவங்க கஷ்டப்பட்டாதான் சாப்பிடலாம். அவங்க பொண்டாட்டி உள்ளதே நல்லா இருக்கலாம். ஆ யார் வந்தாலும் நம்மளுக்கு கஷ்டப்படுறவங்களுக்கு எதுவுமே புண்ணியம் கிடையாது.
யார் வந்தாலும் ஒன்றும் பண்ண போகிறது
நம்ம ரோட்டுக்கரில் கிடக்கணும், கட்டடத்து வேலையை இப்போ க வேலை பார்க்குறோம் பார்த்தேன் உழைச்சித்தேன் சாப்பிடணும். இதில் வந்து அவங்க ஜெயிச்சு அவங்க பொண்டாட்டி உள்ளதே நல்லா இருக்கும். மக்களுக்கு ஒன்றும் புண்ணியம் கிடையாது.
ஒன்றும் பண்ண மாட்டாங்க.